நீங்க என்னென்ன பண்ணணும்னு சொன்னாங்களா? கொடுத்து பக்கத்துல நீங்க என்ன பண்ணணும்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க. அந்த நேட்டிவ்ல இருக்கிற பேரும் அவங்க கொடுக்குற ஐடென்டி கார்டும் அந்த வாக்குச்சாவடி பேரையும் என்ட்ரி பண்ணிட்டு அங்கே கரெக்டாக
இந்த எலக்டோரல் ரோல்ல இருக்கிறத பார்த்துட்டு
பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் அங்கே
இங்க வச்சுருவீங்களா? இங்க எந்த லெவல் வரைக்கும் இந்த ஃபார்ம்ஸை வச்சு ஒரு ட்ரைனிங் கொடுப்பேன். எங்க பண்றது அப்படிங்கிறது கொடுப்பேன். இது பேர் என்ன சொன்னாங்களா? Control unit. So உள்ள இருக்கிறது என்ன, அது வந்து பேலட் யூனிட். ஸோ உள்ள போகணும்னா நீங்க அழுத்தினா தான் அது ஆக்டிவ் ஆகும். நீங்க அழுத்திட்டீங்கன்னா இப்போ ட்ரைனிங் இப்போ உள்ளார ஆக்டிவ் ஆகும். அப்போ வந்து உள்ளார ஓட்டு போடுவாங்க. உள்ளார அழுத்தம் 7 செகண்ட்ஸ். இப்போ ஓட்டு பதிவு பண்ணியாச்சு, ஆஃப் ஆயிடும். அடுத்த ஒருத்தர் வராரு அப்படின்னா இப்போ போய் இன்னொருத்தர் போய் அதில் அழுத்தம் பண்ண முடியாது. உங்க கையில். அதனால தான் இது பேர் கண்ட்ரோல் யூனிட். கண்ட்ரோல் வந்து உங்க கையில் இருக்கும். கண்ட்ரோல். இப்போ அடுத்த ஒருத்தர் நபர் வராரு, ஒருத்தரே வந்து இன்னொரு வாட்டி அழுத்தம் போட முடியாது.
எதை வேணா பண்ணுங்க.
ஓட்டு விழுதா?
லைட் எதுன்னு பாருங்க.
எரியுதா?
பச்சை லைட், பச்சை லைட்.
எரியுதா? திரும்ப ரெண்டாவது வாட்டி அழுத்துங்க, எரியுதான்னு பார்ப்போம்.
சார்.
இங்கே பாருங்க, திரும்ப போடுங்க. ஏதாவது ஒரு பட்டன் அங்கேயே ஃபர்ஸ்டே அழுத்தணும்னு அவசியம் இல்லை.
அங்க பாருங்க.
சரி, இதுல வருதா? ஸோ நீங்கள் அதை அழுத்தினோடனே அதில் வந்துடும். நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரு 7 செகண்ட் வந்து அது அங்கேயே நிற்கும். ஒரு 2 செகண்ட் உங்களுக்கு என்ன வயசாகுது? 91? ஓகே. போன வாட்டி வாக்களிச்சீங்களா? வீட்ல இருந்து பண்ணீங்களா, ஸ்டேஷன் போனீங்களா? ஓகே. இந்த முறையும் அதே நடைமுறைப்படுத்தி உங்களுக்கு வந்து வீட்ல இருந்தே வாக்களிக்கிறதுக்கான வசதிகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. மறக்காம வாக்களிக்கணும், சரிங்களா?
ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க, ஐயா இங்க பாருங்க.
கண்டிப்பா வாங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க. லக்ஷ்மியா? ஓகே.
நான் மாவட்ட ஆட்சியர் வந்திருக்கேம்மா.
சரி.
ஓகே, நம்ம தேர்தல் ஆணையம் வந்து 85 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வீட்டில இருந்தே வாக்களிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
ஆ சரி.
நீங்க வந்து
போன ஓட்டு இங்கே தான் போட்டது, தபாலில் தான் போட்டது.
தபால்ல போட்டீங்களா? ஓகே. போன வருஷம் வந்து 80 வயதுக்கு மேற்பட்டவர்களே இருந்தாங்க.
3 வருஷம் 8, 3 வருஷம் இருக்கும். ஆ
இப்போ 85 வயசுக்கு மேற்பட்டவர்கள் மட்டும்தான் இப்போ இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க.
இந்த 85 வயசுக்கு.
ஆமா ஆமா. உங்களுக்கு 87ஆ?
இல்லை, 88.
88 வயசு ஆயிடுச்சா? உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காங்க.
ஆ
நீங்க ஏற்கனவே விருப்பம் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துட்டேன்.
கொடுத்துருக்கீங்களா?
88.
78ஆ?
88.
88ஆ?
ஆமாம்.
ஓகே. தேர்தல் ஆணையம் வந்து ஒரு புதிய நடைமுறையை வந்து உருவாக்கி இருக்காங்க.
ஓ.
என்னன்னா வந்து 85 வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து 85 வயசுக்கு மேற்பட்ட நபர்கள் வீட்டில இருந்தே வாக்களிக்கிற மாதிரியான ஒரு நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க.
ஆ. ஆ. ஆ.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்குறாங்க. நீங்க வந்து வெளியில.
நீ வந்து ரொம்ப சந்தோஷம்.
நன்றி நன்றி நன்றி, மிக்க நன்றி.
நாராயணா.
உங்களுக்கு அந்த வாய்ப்பை வந்து தேர்தல் ஆணையம் ஏற்படுத்தி தராங்க.
ஆ.
உங்களுக்கு வந்து போலிங் ஸ்டேஷன் போய் நீங்க வந்து ஓட் பண்ணணும்னு நினைச்சாலும் போகலாம், இல்ல வீட்ல இருந்தே நீங்க பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணலாம்.
ம்.
அதுக்கான வழியை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க வந்து நீங்க தெரிவிக்கலாம்.
நான் இங்கேயே இருந்து கைது போட்டு கொடுத்தேன்.
இங்கே இருந்து வாக்களிக்கிறீங்க அப்படின்னா நம்மளுடைய ஆபீசர்ஸ் வருவாங்க.
ஆ.
போலிங் பூத் மாதிரியே அவங்க செட் பண்ணுவாங்க.
ஆ.
போஸ்டல் பேலட் கொடுப்பாங்க, பேப்பர்ல கொடுப்பாங்க. அதுல டிக் பண்ணிட்டு நீங்க மடிச்சு அதுல போட்டுருது.
சரி.
சரிங்களா?
ஆ.
ஓகே.
ரொம்ப.
15/4/1935.
சார் ஓகே, அங்க பாருங்க.
ஆ.
நீங்க போட்டதாமா பக்கத்துல நிற்கணும்.
இது நாங்க
என்னைக்கு எலெக்ஷன்? வெரி குட், ரொம்ப அழகா வரைஞ்சிருக்கீங்க.